யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ ஆய்வு ஜாதகங்கள் போடுறோம் இல்லையா? இந்த ஆய்வு ஜாதகங்கள் ஒரு தடவை பார்க்காதீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் பார்க்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆய்வு ஜாதகம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஜோதிடத்தை படித்துவிட்டு பலன் சொல்ல தெரியாத நண்பர்கள், ஜோதிட அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் என்பதால் இந்த பதிவை பதிவிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் அனைத்து நண்பர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களும் ஜோதிடத்தில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இப்போ நம்ம இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர் 27/4/1981 அன்று காலை 6:55 உத்திராடம் 4ஆம் பாதம் மகர ராசி மேஷ லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இந்த ஜாதகர் திருமணம் ஆன நாளிலிருந்தே கணவன் மனைவி இருவருமே பிரிந்து வாழ்கிறார்கள். அதாவது கணவன் மனைவி என்றால் அந்யோன்யமாக இருக்க வேண்டும், நேசிக்கும் தன்மை இருக்க வேண்டும். கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும், மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் இல்லைங்களா? அப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம் மட்டும் ஏழாம் பாவத்தில் இருக்கிறது, காரகன் என்ற கிரகத்திடம் இருக்கிறது. இதை தெரிந்து கொள்கிறோம் இல்லையா? திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவம். அப்ப அதுக்கு ஏழாம் பாவத்திற்கு துணை புரிகின்ற பாவங்கள் 3, 5, 9, 11 லக்னத்திற்கு. இந்த பாவங்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். திருமணம் ஆனால் மட்டும் பத்தாது, மற்ற இந்த ஏழாம் பாவத்துக்கும் லக்னத்திற்கும் உதவி புரிகின்ற பாவங்கள் மற்ற ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்திலுமே இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அப்பதான் அந்த திருமண வாழ்க்கை என்பது நிரந்தரமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ முதல்ல லக்ன பாவத்தை பார்ப்போம். லக்னாதிபதி மேஷ லக்னமாக அமைய பெற்று செவ்வாய் பாவ ரீதியாக 12ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். இதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. மேலும் அந்த செவ்வாய் கேதோட சாரத்தில் இருக்கார். அப்போ சிறப்பை தருமா அப்படின்னா சிறப்பை தராது. பிறகு 3க்கும் 6க்கும் அதிபதியம் பெற்ற புதனும் கேதோட சாரத்தில், 5ஆம் இடத்துக்குரியவன் சூரியனும் கேதோட சாரத்தில். அப்ப புதனும் கேதோட சாரத்தில், சூரியனும் கேதோட சாரத்தில், செவ்வாயும் லக்னாதிபதியும் கேதோட சாரத்தில். இங்கே சுக்கிரன் மட்டும் பரணி நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் 7ஆம் பாவத்துக்கு அதிபதியாக, 7ஆம் பாவத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வருகிறார். பரணி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். இது சற்று பரவாயில்லை இல்லைங்களா? ஆகையால் தான் நான் முன்பே சொன்னேன், 7ஆம் பாவ அதிபதி மட்டும் நன்றாக இருந்தால் பத்தாது இல்லைங்களா? இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த 7ஆம் பாவாதிபதி லக்னத்தில் இருப்பதனால சற்று பரவாயில்லை அப்படின்னு தோன்றுகிறது. மேலும் 3ஆம் இடம் என்பது ஜாதகருக்கு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியது. 3ஆம் பாவம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியது. மேலும் தன்னுடைய விஷயங்கள் வெளிப்போவது, அதாவது விளம்பரம் ஆகுவது, தன்னுடைய எந்த விஷயமா தன்னுடைய செய்திகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஜாதகருடைய நன்மை தீமை இதற்கு உண்டான செய்திகளை வெளியிடுவது, வெளியே போவது இல்லையா? விளம்பரம் படுத்துகிறோம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த விளம்பரம்லாம் 3ஆம் பாவத்தில் தான் இருக்கும். அப்போ 3 கூடியவன் லக்னத்திலே இருந்தாலும் கூட அங்கே கேதோட சாரத்தில் இருக்கார். அப்போ இங்கே இவரோட செய்தி தவறாக வெளியே செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மக்களிடம் தவறாக செய்திகள், இவரை பற்றின செய்திகள் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் 3ஆம் இடம் என்பது தைரிய வீரியத்தை குடிக்கக்கூடியது இல்லைங்களா? அவர் போய் எங்க லக்னத்தில் இருப்பது சிறப்பு, ஆனால் கேதோட சாரத்தில் அமர்ந்து விடுகிறார். அப்போ தைரிய வீரியத்திலும் இங்கே பிரச்சனை இருக்கிறது இல்லைங்களா? இது வந்து ஜாதகருக்கு. இதே லக்னத்துக்கு 3ஆம் பாவம் எடுத்துக்கொண்டால் 7ஆம் பாவத்துக்கு 9ஆம் இடமாக வரும் இல்லைங்களா? அப்ப இந்த ஜாதகருடைய மனைவிக்கு 9ஆம் பாவம் தான், 7ஆம் இடத்துக்கு 9ஆம் பாவம் தான் லக்னத்திற்கு 3ஆம் இடம். அப்ப இவருடைய மனைவிக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம் இந்த மாதிரி காரகங்கள்லாம் இவருடைய மனைவி என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்திற்கு பெற முடியுமா அப்படின்னா பெற முடியாது, ரொம்ப கடினம். இவரால் இவருடைய மனைவிக்கு ஒன்பதாம் இட காரகங்கள் அனைத்தும் கடவுள் அனுகிரகம், பாக்கியம் இதெல்லாம் பெற முடியாது. ஏன்னா 9 கூடியவன் கேதோட சாரத்தில் அமர்ந்து விடுகிறார் இல்லையா? இது இவ்வகையிலும் இவர்கள் பிரிந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். மேலும் ஐந்தாம் பாவத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஐந்தாம் பாவம் என்பது நேசிக்கிற தன்மை கொடுப்பது. நம் உள்ளார மனதை, உள் மனதில் இருக்கு இல்லைங்களா, அது மனதார மனைவியை நேசிக்கிற திறன், அன்பு, பாசம் மற்றும் கடவுள் குலதெய்வ அருள் மற்றும் புத்திரஸ்தானமும் கூட, இத்தனை விஷயங்களும் கொடுக்கக்கூடியதுதான் ஐந்தாம் பாவம். அந்த ஐந்தாம் பாவம் சிறப்பாக இருக்க வேண்டும். மனைவி கணவனை நேசித்தல், கணவன் மனைவியை நேசித்தல். அப்ப நேசிக்கிற திறன் என்பது எப்படி இருக்கும்? மனைவியை நேசிக்கணும் இல்லையா? ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவி வாழ்கிறார் என்றால் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தரை மனம் விட்டு பேச வேண்டும், மனம் விட்டு பழக வேண்டும், மனதார நேசிக்க வேண்டும். அப்போதான் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லையா? அவ்வளோ முக்கியத்துவம் வாழ்ந்தது இந்த ஐந்தாம் பாவம். அப்போ இவரால் மனைவியை நேசிக்க முடியாது, நேசிக்கிற திறன் ரொம்ப குறைவு இல்லைங்களா? இந்த வகையிலே இவர் கணவன் மனைவி பிரிந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். மேலும் அந்த ஐந்தாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு 11ஆம் இடமாக வரும். அப்போ இவருடைய மனைவிக்கு ஏழாம் இடம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் என்பது 11ஆம் இடம் வருகிறது. அப்போ தன்னுடைய ஆசை அபிலாசைகள், தன்னுடைய எண்ணங்கள் இவருடைய மனைவிக்கு ஈடேறுமா? அந்த பெண் நினைக்கிறது இவரால் செய்ய முடியுமா? அல்லது அந்த பெண்ணிற்கு இவரால் அந்த பெண் நினைத்தது போல கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது இல்லைங்களா? ஏன்னா இந்த ஏழாம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்குரியவன் அந்த ஏழாம் இடத்துக்கு சாதகமான இடத்துல இருந்தாலும் கூட கேதோட சாரத்தில் இருக்கார். ஆகையால் இந்த பெண்ணிற்கு எவ்வகையில் பார்த்தாலும் இவரால் அந்த பெண்ணிற்கு நன்மையை கிடைக்கக்கூடிய வகையிலே ஜாதக அமைப்பு இல்லை இல்லையா? இப்போ மூன்றாம் பாவம் பார்த்தாச்சு, ஐந்தாம் பாவம் பார்த்தாச்சு, ஏழாம் இடம் தான் கல்யாணம்னு சொல்லியாச்சு. கல்யாணம் இந்த முடிஞ்சு போச்சு.
ஆனால் பிரிந்து வாழ்கிறார்கள். திருமணத்தில் இருந்து தாம்பத்திய உறவு எதுவுமே கிடையாது, ஆனால் பிரிந்து வாழ்கிறார்கள் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம இப்போ ஆய்வு செய்யணும். அடுத்தபடியாக 9ஆம் இடம். இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம் என்பது ஜாதகருக்கு கடவுளுடைய அனுகிரகம், முன்னோருடைய ஆசீர்வாதம், அதிர்ஷ்டம் இல்லையா? இதெல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இந்த 9ஆம் இடம், பாக்கியம்லாம் என்று சொல்வார்கள். அப்ப அந்த பாக்கியம் இந்த ஜாதகரால் எப்படி பெற முடியும்? அப்ப இந்த குரு பகவான் 12க்கும் 9க்கும் அதிபதியும் பெற்ற குரு பகவான் ராசி கட்டத்தின்படி 6ஆம் இடத்தில் இருக்கார். 6 கூடியவனோ கேதோட சாரத்தில். அதுவே அந்த அந்த குரு பகவானே பாகுபடி 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார் இல்லைங்களா? அப்ப 5ஆம் இடத்துக்கு போனாலும் வீடு கொடுத்தவன் கேதோட சாரம், 6ஆம் இடத்திலே இருந்தாலும் கூட வீடு கொடுத்தவன் கேதோட சாரம் இல்லைங்களா? மேலும் அந்த 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் இடமாக வருகிறது. அப்ப இவரால் 9ஆம் பாவ காரகங்களை அதிர்ஷ்டம், கடவுளுடைய அனுகிரகம் இதெல்லாம் பெறுவது என்பது ரொம்ப அரிதாகிவிட்டது இல்லையா? மேலும் அந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம் என்பது 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடமாக வரும் இல்லைங்களா? அப்ப இந்த பெண்ணிற்கு தைரிய வீரிய குறைபாடு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த பெண்ணை பற்றி செய்திகளும் தவறாக போவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. இவ்வகையிலும் கணவன் மனைவி பிரிந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். மேலும் லக்னத்துக்கு 11ஆம் இடம் என்பது ஜாதகருடைய ஆசையாபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம். இது மிக மிக ஒரு முக்கியமானது இல்லைங்களா? அது 11 கூடியவன் சனி பகவான் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலும் அமர்ந்து விடுகிறார். அப்ப 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் போனால் இந்த பெண் 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் தானே 11ஆம் பாவம் லக்னத்துக்கு. அப்ப இந்த பெண் வந்து எப்படி கணவரை நேசிக்க முடியும், அன்பு பாசத்தை கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்குமானா கிடைக்காது இல்லைங்களா? அதே போல ஜாதகருக்கு தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறணும்னு நிறைவேறாது. ஏன்னா 11ஆம் பாவத்துக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் சனி பகவான் இல்லைங்களா? கிடைக்காது. மேலும் 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். இந்த பெண்ணை வந்து நேசிக்க தன்மை, நேசிக்கின்ற திறன், அன்பு, பாசம் இதெல்லாம் கணவனுக்கு கொடுக்கணும். அதுதான் ஜாதகருக்கு 11ஆம் பாவம் தன்னுடைய ஆசையாபிலாசைகள் நிறைவேறக்கூடியது. இவைகளை பார்க்கின்ற பொழுது அப்புறம் எப்படி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடியும்? வாழ முடியாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. இந்த புதன், சூரியன், சுக்கிரன் இவர்களுக்கு வீடு கொடுத்தவன் லக்னாதிபதி பாவக ரீதியாக 12ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். நம்ம இந்த செவ்வாய் தோஷத்தெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்களே, இப்போ அதிகமாக யாரும் அதை பற்றி பேசுறது கூட கிடையாது. இதில் விஷயம் இருக்கிறது. இந்த செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இந்த பாவத்தில் இருந்த செவ்வாய் தோஷம் என்று கருதுகிறோம் இல்லைங்களா? ஆனால் அந்த தோஷம் எவ்வகையிலே செயல்படும் என்பது மொத்தம் 24 வகையாக பிரித்து பார்த்தல் வேண்டும். வீடு கொடுத்தவன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கின்றானோ அவ்வகையிலே அந்த தோஷங்கள் நடைபெறும் என்று சொல்ல வேண்டும். இப்ப இது ராசி கட்டத்தின்படி லக்னத்தில் இருக்காரு இல்லைங்களா, லக்னாதிபதி வலுவா இருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த செவ்வாய் ராசி லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு பாவக ரீதியாக சென்று விடுகிறார். அப்ப 12ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கின்ற போது அயன சாயனத்தை சுத்தமாக கெடுத்துவிடும். அப்ப அந்த செவ்வாய் எப்பப்பெல்லாம் ஆக்டிவேட் ஆகிறாரோ அப்பெல்லாம் இது பிரச்சனைக்குரிய ஜாதகமாகும் இல்லைங்களா? ஆனால் இந்த ஜாதகர் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்பு மிக மிக ஜோதிட ரீதியாக குறைவாக இருக்கிறது. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து வாழ்வதற்கு ஜாதக ரீதியாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு இந்த ஜாதகத்திலே தென்படுகிறது. ஆகையால் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ்வாக வாழ வேண்டும் என்று இத்துடன் இந்த ஜாதகத்தை முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.